விஜய் ப்ரொடியூசர் வீட்டு கல்யாணத்துக்கு போகிறாரு, பக்காவாக போயிருக்காரு. பல பேர் கேட்கறான், எப்படி ஒரு கல்யாணத்துக்கு போகலாம்? 41 பேர் இறந்துருக்காங்க, அங்கெல்லாம் போல கல்யாணத்துக்கு போயிருக்காரு, எப்படி போகலாம்? பத்திரிக்கை வச்சாங்க, போயிருக்காரு. ஏன் பத்திரிக்கை வச்சா போகக்கூடாதா? சரி, அங்கே போனீங்களே, இங்கே ஏன் வரல? இங்கே நீங்கள் பத்திரிக்கை வைக்கலையே, கருமாதி பத்திரிக்கை வச்சிங்களா? அவருக்கு ப்ராப்பராக பத்திரிக்கை வச்சிருக்கணும். கருமாதி பத்திரிக்கை வச்சு முறையாக கூப்பிட்டா அவர் முறையாக வர போறாரு. இவங்க முறையாக தட்டில் பழம்லாம் வச்சு சார் வந்துருங்கண்ணா, நீங்கள் போனீங்களா? போய் கூப்பிட்டீங்களா? முறையாக கூப்பிடணும். அதே கருமாதி கூப்பிடணும். பேர் போட்டிங்களா கருமாதிக்கு பத்திரிக்கையில்? அப்படிதான் இருக்குது. 41 பேர் இறந்தாங்க, அங்கே போகல, வீட்டில் உட்காந்து வீடியோ போட்டு இதுக்கு மட்டும் ஓடுறாரு. ஏன் போகக்கூடாதா? ஒரு மனுஷன் போகக்கூடாதா? அதான் 41 பேர் காசு கொடுத்தாச்சு. தர்ம தாயின் தவ புதல்வன் காசு கொடுத்துட்டாரு, போகக்கூடாதா? வீட்டிலே இருந்துட்டுமா? என்ன அநியாயமாக இருக்குது. அங்கே போனால் க்ரௌடு கூடிடும். 41 பேர் வீடு போனால் க்ரௌடு கூடிடும். அப்புறம் அசம்பாவிதம் நடந்துடும், சம்பாவிதம் அசாபிதம் நடந்துடும். 41 பேர் வீட்டுக்கு போனால் இங்கே நடக்காது. இங்கே எப்படி போனார்? இங்கே ஏன் க்ரௌடு கூடலை? இங்கே அசம்பாவிதம் நடக்கலை? ஏன்னா இங்கே சொல்லாமல் போனார், சல்லுன்னு போயிட்டு சல்லுன்னு வந்தார். ஆனால் அங்கே சொல்லிட்டு தான் போவார். அங்கே போனால் நான் எத்தனை மணிக்கு வரேன், எங்கே வரேன், எப்படி வரேன், எதில் வரேன், யார் யார் கூட வரேன் எல்லாத்தையும் சொல்லிட்டு போவார். அப்போ க்ரௌடு கூடும். இங்கே சொந்தக்கார ஃபங்க்ஷனில், இது ப்ரொடியூசர் ஃபங்க்ஷனில் கூட்டோடனே சைலண்ட்டாக போயிட்டு சைலண்ட்டாக வந்திருக்காரு. இப்போ 41 பேர் வீட்டுக்கு அவர் சைலண்ட்டாக போயிட்டு சைலண்ட்டாக வரலாம். ஏன் அப்படி போகணும்?